Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிற பிளேஸ் எங்கன்னா, எங்களுடைய ஊட்டி ட்ரிப்பில் டே த்ரீ அன்னைக்கு நாங்கள் சுற்றி பார்த்த பிளேஸ் தான் உங்களோட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் வந்து ஊட்டியில், அதாவது லோக்கலில் தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஊட்டியில் தேர்ட் டே. இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பார்க்கலான்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, டீ ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி அதெல்லாம் பார்க்கலாம்னு நினச்சிருக்கோம் ஊட்டியில். ஆக்சுவலாக இன்றைக்கி ஊட்டியில் இருக்க லோக்கல் பிளேசஸ் தான் சுற்றி பார்க்க போகிறோன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டதுனால ஏஞ்சிருக்கும் போதே கொஞ்சம் லேட்டாக தாங்க ஏந்திரிச்சோம். ஸோ லேட்டாக ஏந்திரிச்சு லேட்டாக கிளம்பி லேட்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பி வரத்துக்கே கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சி. முதல்ல வந்து நம்ம இது வரைக்கும் ஊட்டியில் வந்து என்னென்ன பிளேஸ்லாம் பார்க்கலையோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம நிறைய தடவை போயிருப்போம் இல்லையா, போட்டிங், ஹார்ஸ் ரைடிங் இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த டீ ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ஃபஸ்ட்டு அதை பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். இங்கே வந்து தொட்டபெட்டா போகிற ரூட்டில் தான் வந்து டீ ஃபேக்ட்ரியும் சாக்லேட் ஃபேக்ட்ரியும் இருக்குதுங்க. நிறைய இடத்துல வந்து டீ ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி இதெல்லாம் இருக்குது. இது வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே இருந்ததுனால நாங்கள் வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து போனோம். இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா வந்து டீ ஃபேக்ட்ரியும் பக்கத்துலேயே வந்து ஒரே இடத்துல சாக்லேட் ஃபேக்ட்ரியும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு மாலும் இருக்குது, ஷாப்பிங் சென்டர், மாலு, அதுக்கப்புறம் அட்வென்ச்சர், இந்த அட்வென்ச்சர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ப கேம்லாம் அதெல்லாமே கூட இருக்குதுங்க. இது உள்ளே நுழைஞ்சிட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸா நான் மேலே போகணும்னு நினச்சேன்.
Tea factory, chocolate factory ரெண்டும் ஒரே இடத்துல முடியுது.
பிரியாணி காம்போ ஆஃபரும் இருக்குது. Multi கசி top you have reach bench mark. இந்த டீ ஃபேக்ட்ரி அண்ட் மியூசியம் இருக்குது பாருங்க. மியூசியம் பார்க்கிங்க்கு போகணும் போல். பார்க்கிங்க்கு சாக்லேட் சாப்பிட்லாமா? பார்க்கிங் இல்லை, ஃபுல்லாகிடுச்சு. காலையில் கிளம்பி வர சொன்னால் வரதில்லை. ஸோ மேலே தான் பார்க்கிங் இருக்குது. Visitors bench mark tea and chocolate factory
இங்கே இங்கே
பக்கத்தில் பக்கத்தில். Welcome to tea and chocolate factory. விக்கே keep inside.
வேணாமா? அதே
உங்கள் பேக் உள்ள வைங்க. ஆ டாப் you. இது வந்து தொட்டபெட்டா போகிற ரோடு. நம்ம கீழே இருந்து இங்கே வந்துட்டோம். ஓகே, Only shopping. Shopping பண்ணுறது மேலே இருக்குது, ஃபேக்ட்ரி வந்து கீழே இருக்குது. அதை தான் நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம்.
ஸ்டிக்கர் கையில் ஒட்டிக்கோ.
ம் ம் ஒன்றுமே போ ம்
விசிட்டர்ஸ் என்ன போட்டுருக்குது? பெஞ்ச் மார்க் டீ அண்ட் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு தம்பி கட்டுவிடுப்பா எனக்கு.
அது பாருங்க.
அவ்வளோதானே?
Bench mark chocolate factory chocolate factory chocolate மாதிரியே இருக்கு பாருங்களேன். கேட்பரிஸ் சாக்லேட் மாதிரி இல்லை, அழகாக இருக்காங்க.
ஆமாம், சொல்லும் போல சாக்லேட் பேர் பெஞ்ச் மார்க்கா?
சாக்லேட் ம் பெஞ்ச் மார்க் கம்பெனியோட நேம். ஓகே.
கம்பெனி அதான் சாக்லேட் பேர்.
ம் சாக்லேட் கேட்பரிஸ். இவன் விஜய் செய்வான ம்
கேட்போமா? மாதிரி.
விஜய் செய்வால. Bench mark chocolate factory entrance. Chocolate ஃபேக்ட்ரியோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக ஒரு செட்டிங் பண்ணியிருந்தாங்க. அப்படியே இந்த கேட்பரிஸ் சாக்லேட் வந்து அப்படியே உருகி அப்படியே வழியிற மாதிரி ஒரு செட்டிங் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கீழே ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாலிபப் வந்து கலர் கலர் தான் அப்படியே அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருந்தது. இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட்டாக வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அந்த தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம ஃபுல்லாக அந்த ஃபேக்ட்ரிலாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் எக்ஸிட் ஆகும்போது அவங்க வந்து அவங்க த ஃபேக்ட்ரியில் தயாரித்து அந்த சாக்லேட் வந்து நமக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. அப்படியே உள்ளே என்ட்ராகி அப்படியே ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லுமே வந்து சாக்லேட் மேக் பண்ணுற மிஷின் தான் வச்சுருக்குறாங்க. அதாவது ஸ்டார்டிங்லேருந்து வந்து இந்த கோகோ பீன்ஸை வந்து பிரேக் பண்ணி அந்த கோகோ பீன்ஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து ஃப்ரை பண்ணி அது வந்து என்னென்ன மிஷின்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு அந்த மிஷின் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் ப்ராசஸும் அப்படியே நடந்துட்டு இருந்தது. ஃபைனலாக அவங்க தயாரித்த அந்த சாக்லேட்லாம் அப்படியே ஒரு ட்ரேயில் கொட்டி அப்படியே நம்மளுக்கு பார்வைக்கு வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே நமக்கும் சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. அது மட்டும் இல்லைங்க, வந்து எப்படி சாக்லேட் வந்து ஸ்டார்டிங்லேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டிவி வச்சுருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களுமே அதை பாருங்கள்.
Welcome to Benchmark Chocolate Factory. Cocoa tree in India is an intercropping plant, and these cocoa pods are harvested when bright yellow. These pods are broken, fermented and sun-dried and shifted to the processing center. Chocolate is a preparation of roasting of cocoa bean, breaking the cocoa beans and removing the dust kernels, the dust and mud, and further grinding to a liquid paste. Cocoa bean roasting Is done at one thirty-five degrees Celsius, where beans are roasted, and once roasted beans are broken, winnowed. Then they are grinded at fifty degrees Celsius in ball mill machine, and then cocoa bean is liquefied when grinded with heating. It is called as cocoa mass. In conching of milk chocolate, fifteen kilograms of cocoa mass, fifteen kilograms of milk powder, forty-eight kilograms of sugar, and twenty-two kilograms of cocoa butter is added. For white chocolate, thirty kilograms cocoa butter, forty-eight kilograms sugar, twenty-two kilograms milk powder are the three ingredients. Dark chocolate is added with thirty-four kilograms of cocoa mass, forty-eight kilograms of sugar, twenty-two kilograms of milk powder, and cocoa butter thirty kilograms. After twenty-four hours of conching, the chocolate is transferred to a melting tank and then kept at fifty degrees Celsius in liquid form milk. Dark and white chocolates are kept separate and then molded into shapes and sizes with nuts, flavors to the consumer's choices.
அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இமேஜஸ்லாம் வச்சு வந்து ஃபுல்லாக அந்த போர்டு ஒன்றில் டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. இந்த கோகோ மரம்னா என்ன, அதுலேருந்து எப்படி சீடெல்லாம் எடுத்து பீன்ஸ்லாம் எடுத்து எப்படி சாக்லேட் மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ரைட் சைடில் பார்த்தோம் இல்லையா, எல்லா மிஷினும் அப்படியே வந்து இமேஜஸ் வச்சுருந்தாங்க. அதனுடைய நேமு, அதுக்கப்புறம் அதனுடைய ப்ராசஸ்ஸு, அது வந்து எந்த மாதிரி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக தெளிவாக வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக சாக்லேட் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது சென்டென்ஸ் வந்து ரைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றாங்க பாருங்கன்னு ஒரு ஃபேமஸ் டயலாக் இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. இவ்வளோ பெனிஃபிட் உள்ள ஒரு சாக்லேட்டை வந்து வாங்கி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி ருபீஸ்க்கு கொஞ்சம் டார்க் சாக்லேட்டும் ஒயிட் சாக்லேட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டோங்க. ஆனால் வந்து ஏதாவது ஒன் பார் தான் கொடுப்பாங்களாம் தேர்ட்டி ருபீஸ்க்கு, இன்னொரு பார் வேணும்னா நீங்கள் வந்து இன்னொரு தேர்ட்டி ருபீஸ் கொடுக்கணும் அப்படின்னாங்க. இதே மாதிரி ஃப்ரெண்டுமே ஒரு ஃப்ரெண்டுமே வந்து ரெண்டு சாக்லேட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கலை. ஓகேன்னு நாங்கள் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி, நீங்கள் வந்து ஒயிட் சாக்லேட் வாங்குங்க, நாங்கள் வந்து டார்க் சாக்லேட் வாங்குகிறோம், ரெண்டு பேரும் டிவைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து டிவைட் பண்ணிக்கிட்டோங்க. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, சுமாராக தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் ஊட்டியில் இருக்கிற பெஞ்ச் மார்க் சாக்லேட் ஃபேக்ட்ரியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.